இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னா வெஜிடேபிள் ரைஸ் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு 10 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அப்புறம் கோஸ் கொஞ்சம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், உருளைக்கிழங்கு கொஞ்சம், கேரட் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸ் இருந்தால் நம்ம போட்டுக்கலாம், நம்ம பீன்ஸ் போடலை இந்த வாட்டி. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அப்புறம் சாதா பொன்னி அரிசி ஒரு 4 கிளாஸ் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன டபராவில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஜீரகம், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். லவங்கம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஆனியன் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ நான் கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நான் கேரட்டையும் உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கிறேன். கேரட்டும் உருளைக்கிழங்கும் நல்லா கலரி விட்டுக்கிறேன். நான் கோஸை போட்டுட்டு நல்லா இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கிறேன். உருளைக்கிழங்கு, கோஸ் எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இருக்கேன். இது கூட வேர்க்கடலை, பச்சை பட்டாணி, அப்புறம் கடலை, அப்புறம் சன்னா இதெல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். வெறும் மிளகாத்தூளும் தனியாத்தூள் அப்புறம் பச்சை மிளகாவை ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மிளகாத்தூள், தனியாத்தூள்லாம் போட்டு நம்ம கலந்து விட்டுட்டோம். இப்போ தயிர் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். தயிர் போட்டு நல்லா கலக்கி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், லெமனை பிழிஞ்சு விட்டுப்போம். நம்ம 4 டம்ளர் அரிசி போட்டிருக்கோம், ப்ளஸ் 6 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நான் கலந்து விட்டுப்போம். தண்ணி ஊற்றி ரைஸ் போட்டு நல்லா கலரி விட்டாச்சு. இப்போ நம்ம டம் போடுவோம். பாருங்க, நம்ம திறந்து கொத்தமல்லி மேலே தூவி விட்டு கலரி விடலாம். நல்லா கலரி விட்டுட்டோம். இப்போ இன்னொரு 10 to 15 minutes அப்படி டம்மு போடுவோம். வியூவர்ஸ், நீங்களும் இதே மாதிரி வெஜிடேபிள் ரைஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.